சங்கார காலமென அரிபிரமர் வெருவுற சகல லோகமும் நடுங்க சந்திர சூரிய ரொளி திந்திராதி அமரரும் சஞ்சலப் பட உமையுடன் கங்காளர் தனிநாட தனி நாடகம் செய்த போதந்த காரம் பிறந்திட நெடுங் ககன கூடமு மேலை முகடு மூடிய பசுங்கற்றைக் கலாப மயிலாம். சிங்கார குங்கும படிரம்ருக மத யுகல சித்திர பயோதர கிரி தெய்வ வாரண வனிதை புனிதன் குமாரன் திருத்தணி மகீரதன் இருக்கெங்க தான் கீதம் ஆகிய சுராலய கிருபாகரன் கார்த்திகேயன் கீர்த்திமா அசுரர்கள் மடிய கிரௌஞ்சகிரி கிழிபட நடாவு மயிலே. இந்த பாட்டுல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப வந்து போன பாட்டுல நான் என்ன சொன்னேன், அதாவது நம்மளுடைய நாராயணர் என்ன பண்ணிருப்பாரு, நிறைய ஆயுதங்கள் வச்சிருப்பாரு. அதுல வந்து ஒவ்வொரு ஆயுதம் வந்து ஒவ்வொரு யுக முடிவுக்கும் காரணமா இருக்கும். அது அந்த ஆயுதத்தை விட்ட உடனே இப்ப அந்த சுதர்சன சக்கரம்னு சொல்றாங்க இல்லைங்களா, அது வந்து ரொட்டேட் ஆயிடுச்சு. ரொம்ப ரொட்டேட் ஆவ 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 என்ன ஆயிடும், அந்த காலம் முடிஞ்சு அடுத்த காலம் ஸ்டார்ட் ஆயிடும். சரிங்களா? இதுதான் வந்து காலம் இல்ல, அந்த யுகம் முடிஞ்சு இன்னொரு யுகம் ஆரம்பிக்கும். இப்ப நாம இருக்கிறது கலியுகம், அதுக்கு அடுத்து வரப்போறது வந்து சத்யாயுகம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அந்த ரொட்டேஷன் நடக்கும். அந்த ரொட்டேஷன் நடந்துருச்சுன்னா அடுத்த யுகம் பிறக்க போகுது அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்போ வந்து இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதுக்கும் மயிலுக்கும் எந்த இடத்துல சம்மந்தமாகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ வந்து ஆஹ் திருமால் வந்து படுத்திருக்காரு, அவர் பாட்டு இருக்காரு, இன்னும் யுக முடிவெல்லாம் வரல. அப் அதே மாதிரி வந்து பிரம்மன், இது நம்ம சிவனும் பார்வதி என்ன பண்றாங்க, நடனம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல வந்து திடீர்னு எல்லாம் மூடிடுச்சா. மூடினவுடனே அந்த மும்மூர்த்திகள் சிவன், பிரம்மா, விஷ்ணு மூணு பேருமே அதிர்ந்து போயிட்டாங்களா. என்னடா அது, நம்ம எதுவுமே பண்ணல, எப்படி இந்த மாதிரி யுகம் முடியுது அப்படின்னு பார்த்தா யுகம் முடிவு கிடையாது. அது என்ன ஆச்சா, அந்த முருகரோட மயில் இருக்கு பாத்தீங்களா, மயில் என்ன பண்ணுதோ அதோட தோகையை விரிச்சிருச்சான். விரிச்சவொடனே இருக்கிற எல்லா சூரியன் அந்த ஸ்டார்ஸ் எல்லாம் மறைஞ்சு, சூரியன்றது ஒரு நட்சத்திரம் சரிங்களா, அந்த ஸ்டார்ஸ் எல்லாம் மறைஞ்சு போய் ஃபுல்லா வந்து மூடிடுச்சான். அவ்வளோ கத்தையா இருக்கக்கூடிய தன்மையை கொண்ட அந்த முருக மயிலோட ஃபெதர்ஸ், அதாவது இறகுகள் அப்படின்றத இங்க சொல்றாங்க. இதுல என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த முருகரோட மயில்ன்றது வந்து ஒரு சாதாரண நம்ம நம்மளாம் பாக்குறோம் இல்லைங்களா, அந்த மயில் கிடையாது. இது வந்து யூனிவர்ஸோட அமைப்பு. யூனிவர்ஸ்ல இப்ப கூட சயின்டிஸ்ட் பாத்தீங்கன்னா மயில் போன்ற அமைப்புல தான் நம்ம யூனிவர்ஸ் இருக்கு, அதுதான் ஓம்கார பிரணவம் அப்படின்னு கூட சொல்றாங்க. அதுல இருந்து சவுண்டும் வந்துகிட்டு இருக்கு, அந்த சவுண்ட் வந்து ஓம் அப்படின்றத குறிக்குது அப்படின்னு சொல்லி இன்னைய வரைக்கும் நிறைய சயின்டிஸ்ட் வந்து ஏன் அப்படி பண்ணுது, ஏன் இந்த ஷேப்ல இருக்கு, இப்படிலாம் நிறைய பேருக்கு தெரியல. நம்ம மயில சாமி வச்சிடல, அதாவது முருகன் வச்சிருக்கிறது வந்து நம்ம பாக்குறோம் இல்லைங்களா, ஜூல பாக்குறோம் பறக்குது, அந்த மயில் கிடையாது. பிரணவம் என்ற யூனிவர்ஸ்ல ஒரு மயில் ஸ்ட்ரக்சர் இன்னைக்கும் இருக்கு, சத்தியமா இருக்கு. கண்களால பார்க்கக்கூடிய ஒரு மயில் ஸ்ட்ரக்சர் இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா அந்த மயில் தோகையில ரவுண்ட் ரவுண்டா இருக்கும் பாத்தீங்களா, அந்த மயில் தோகையில ரவுண்ட் ரவுண்டா இருக்கிறதெல்லாம் ஒவ்வொரு பரிமாணத்துல இருக்கு அப்படின்னு கூட சொல்றாங்க.
அதுக்கு வந்து மல்டி டைமென்ஷனல் ஸ்பியர் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதுக்குள்ள நீங்க போயிட்டீங்கன்னா அடுத்த டைமென்ஷனுக்கு போயிடலாம் அப்படின்னு கூட சொல்றாங்க. அது வழியா வந்து டைம் டிராவலும் சாத்தியமாகும் அப்படின்னு கூட சொல்றாங்க. ஸோ இப்போ வந்து நீங்க வந்து அதை தான் வந்து அதுதான் முருகருடைய மயில். அந்த சக்தியோடைய மயில் என்னன்னா நம்ம யூனிவர்ஸ்ல இருக்க மயிலை தான் இப்படி சொல்றாங்க. சரிங்களா? அதே மாதிரி ரெண்டாவது என்ன சொல்றாங்கன்னா, இப்போ வந்து அசுரர்கள்ல வந்து நிறைய முருகன் வந்து சூரசம்ஹாரம் தான் பண்ணுவார், வதம் பண்ண மாட்டார். சூரசம்ஹாரம் பண்ண சாமி வந்து எப்படி பண்ணுவாராம், அதாவது என்ன பண்ணிட்டாரு, மயிலா மாத்திடுவாரு, அந்த சேவலா மாத்திடுவாரு, மரமா மாத்திடுவாரு. இந்த மாதிரி சாமி மாத்திட்டு தான் மாத்தி பக்கத்துல வச்சுப்பாரு. என்னைக்குமே வதம் பண்ணி கொன்னாங்க கொன்னாரு சாமி, முருகன் கொன்னாருன்றது சரித்திரமே கிடையாது, வதமே கிடையாது. எல்லாத்துலயும் என்னன்னா மாத்தி அவர் கூட பக்கத்துல வச்சுப்பாரு. அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது இப்ப முருகன் கையில முருகன் கையில நம்ம அருள் வாங்குறது, முருகன் கையில இறக்குறது, முருகனுக்கு வந்து நம்மள மாத்தி அவர் கூடயே வச்சுக்காருன்னா அதுவும் ஒரு பெரிய விஷயம் இல்லைங்களா? முருகன் வந்து வதம் பண்ண, வதம் இல்ல சூரசம்ஹாரம் பண்ண அத்தனை அசுரர்களுமே உலகளாவிய புகழ். சரிங்களா? உலகளாவிய புகழ் அதெல்லாம். கொட்டுப்பட்டாலும் மோதிர விரல்ல கொட்டு பண்ணணும்னு சொல்லுவாங்களா. இப்ப முருகன் வந்து நம்மள சூரசம்ஹாரம் பண்ணிட்டான்னா உலகளாவிய புகழ். இந்த உலகம் இருக்கிற வரைக்கும், டைம் இருக்கிற வரைக்கும் எல்லாரும் தேவர்கள், அசுரர்கள், முனிவர்கள் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க இன்னி வரைக்கும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்கிற முருகனுக்கு முருகனை கூட்டிட்டு, அதாவது நாம் நாம தூக்கிட்டு போறதில்ல, முருகன் கார்ல போறாரா கிடையாது. இந்த மயில் தான் அவ்வளோ பராக்கிரம் கொண்ட அவ்வளோ அழகான அந்த மயிலுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான். நாங்கள் அந்த யூனிவர்ஸ்ன்ற மயில் வந்து நம்ம முருகரை தூக்கிட்டு வந்து அதுதான் சுமந்துட்டு போகுது. சுமந்துட்டு போய் சுவாமிக்கு வந்து உதவியா இருக்கு இல்லைங்களா? அதை தான் வந்து இங்க சொல்றாங்க. அந்த யூனிவர்ஸோட மல்டி டைமென்ஷனல் லேப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தான் வந்து இந்த மயில்னு சொல்றாங்க.
ॐ मणिपद्मे।
அந்த மயிலை கண்ட்ரோல் பண்றது முருகருடைய சக்தி அப்படின்றத அந்த பாட்டோட பொருள். மிக்க நன்றி.